நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து ஹை பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும், மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மின்சாரம் தயாரிக்கும் இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய 1100 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ற. இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம கவர் பண்ணிருக்கோம். இதுல ரொம்ப முக்கியமா பண்ண ஒரு 850 காலி பணியிடங்கள் வந்து டிப்ளமா கேட்டகரிக்கும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 314 காலி பணியிடங்கள் வந்து கிராஜுவேட் கேட்டகரிக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னையில இருந்து, அதாவது 6/10/2025 இன்னையில இருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். 21/10/2025 வரை வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிபிகேஷன் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பட் இன்னையில இருந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதோட முழு அப்டேட் பாக்குற முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Instagram and WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல, நம்ம பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். மின்சாரம் தயாரிக்கும் இடம் NLC India corporation லிமிடெட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய கரண்ட் ஓபனிங்ஸ் இருக்கக்கூடிய எல்லா நோட்டிபிகேஷனுமே இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா 4/10/2025, அதாவது 2 நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் இதை நம்ம வந்து கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். ஸோ அந்த நோட்டிபிகேஷன் ஓபன் ஆன உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 13 போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக 787 காலி பணியிடங்கள் வந்து பயிற்சி கொடுத்து உங்களை வந்து செலக்ட் பண்ண போறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் ஃபிட்டர், இதுக்கு வந்து 124 காலி பணியிடங்களும், டர்னர் 45 காலி பணியிடங்களும், மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள் 120 காலி பணியிடங்களும், எலக்ட்ரீஷியன் 174 காலி பணியிடங்களும், ஒயர்மேன் 119 காலி பணியிடங்களும், மெக்கானிக் டீசல் 5 காலி பணியிடங்களும், பிளம்பர் 5 காலி பணியிடங்களும், ஸ்டெனோகிராஃபர் 20 காலி பணியிடங்களும், வெல்டர் 125 காலி பணியிடங்களும், COPA computer operator and programming assistant வந்து 30 காலி பணியிடங்களும், refrigeration and air conditioner mechanic வந்து 10 காலி பணியிடங்கள், மோல்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 காலி பணியிடங்கள், கார்பெண்டருக்கு வந்து 5 காலி பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக 787 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க.
இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐடிஐ வந்து முடிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் உங்களுக்கு வந்து 19,019 ரூபா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பயிற்சி கால அளவு 12 மாதங்கள். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு வந்து 2021, 2022, 2023, 2024, 2025 இந்த இயர் எல்லாமே பாஸ் அவுட்ல வந்து பாத்தீங்கன்னா கலந்து கொள்ளலாம். இதுல வந்து ஒட்டுமொத்தமா 314 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல பார்மசி கிராஜுவேட்டுக்கு வந்து 3 காலி பணியிடங்கள், காமர்ஸுக்கு 68 காலி பணியிடங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து 89 காலி பணியிடங்கள், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் 49 காலி பணியிடங்கள், பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் 47 காலி பணியிடங்கள், ஜியாலஜிக்கு வந்து 12 காலி பணியிடங்கள், கெமிஸ்ட்ரிக்கு வந்து 11 காலி பணியிடங்கள், நர்சிங்க்கு வந்து 34 காலி பணியிடங்கள், மைக்ரோ பயாலஜி வந்து 1 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக 314 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த பார்மசிஸ்க்கு வந்து கல்வி தகுதி பிஃபார்ம் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். காமர்ஸுக்கு பிகாம், கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கு பிசிஏ, பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு பிபிஏ, ஜுவாலஜிக்கு வந்து பிஎஸ்சி ஜுவாலஜி, கெமிஸ்ட்ரிக்கு வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, நர்சிங் வந்து பிஎஸ்சி நர்சிங், மைக்ரோபயாலஜிக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். இந்த பார்மசிஸ்க்கு வந்து மாத சம்பளம் 15,028, எக்ஸ்ட்ரா வந்து 4,500 ரூபாய் வந்து கொடுக்கப்படுறதா சொல்லிருக்காங்க. அதை தவிர்த்து commerce to up to microbiology பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 12,524 பிளஸ் 4,500 வந்து சொல்லிருக்காங்க. பயிற்சி கால அளவு வந்து பாத்தீங்கன்னா 12 மாதங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய நகல்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக 11 டாக்குமெண்ட்ஸ் டீடைல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. 1 degree certificate compulsory xerox with provisional certificate, Anna யூனிவர்சிட்டியோடைய percentage உங்களுடைய மார்க் ஷீட் சர்டிபிகேட், மதிப்பெண் பட்டியல், அதோட வந்து பாத்தீங்கன்னா ப்ரூஃபா வந்து பர்த் சர்டிபிகேட், 10th 12th degree முடிச்சிருக்க எல்லாமே, consultation or semester mark wise certificate, உங்களுடைய higher secondary 12th certificate and mark sheet, மாற்றுத்திறனாளிகளா இருந்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்பர் சர்டிபிகேட், ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு, ஜாதி சான்றிதழ், முன்னாள் ராணுவ வீரர் இருந்தீங்கன்னா அதோடைய வாரிசு இருந்தீங்க அப்படின்னா அதோட வாரிசு சான்றிதழ், மாற்றுத்திறனாளிங்கன்னா அப்ளிகேஷன் பிடபிள்யூ சர்டிபிகேட். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து அட்டாச்மெண்ட் பண்ணிக்கணும். இதை தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா ட்ரேட் ஐடிஐ பாஸ்ட் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு வந்து மதிப்பெண் பட்டியல், ஐடிஐ மார்க் ஷீட்டு, கல்வி சான்றிதழ் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சான்றிதழ் நகலுடன் 3 to 11 சான்றிதழ் நகல்களும் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான குறைஞ்சபட்ச வயது வந்து பாத்தீங்கன்னா 18.
இதுல வந்து முக்கிய குறிப்புன்னு வந்து ஓபிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி சர்டிபிகேட் கண்டிப்பா இருக்கணும். 1/4/2025 முதல் 31/3/2020 செல்லுபடி ஆகிற மாதிரி சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும். அதே மாதிரி எல்எல்சிஎல் பயிற்சி முடித்த பின் அதோடைய நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான உத்தரவாதம் எதுவுமே இதுல வந்து குறிக்கப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ரண்டிஸ் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் ஓடிபி பெறுவதற்கான உங்களுடைய ஆதார் கார்டுடைய மொபைல் நம்பர், கரெக்டா நம்பர் என்ன இணைச்சிருக்கீங்களோ அந்த நம்பர் வந்து கண்டிப்பா உங்க கையில வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ நீங்க விண்ணப்பிக்கும் முறை வந்து பாத்தீங்கன்னா கெரியர்ஸ் போர்ட்டலுக்குள்ள போயிட்டு, ஜாப் போர்ட்டலுக்குள்ள போயிட்டு, ட்ரெயின் அண்ட் அப்ரண்டிஸ்ஷிப்குள்ள போயிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ட்ரைனி அண்ட் அப்ரண்டிஸ்ஷிப் அதுக்குள்ள வந்து கிளிக் பண்ணி நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 6/10/2025 முதல் 21/10/2025 மாலை 5 மணிக்குள் நீங்க வந்து இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க விண்ணப்பித்த உடனேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். சோ பொது மேலாளர், கற்றல் மற்றும் மேம்பாட்டு மையம், NLC இந்திய நிறுவனம், வட்டம் 20, நெய்வேலி 607 803 இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது இணைய வழியை ஆரம்பிக்கும் டேட்டு 6/10, விண்ணப்பிக்க முடியும் தேதி 21/10. இணைய வழியாக பதிவு செய்ய விண்ணப்பத்தின் அசல் மற்றும் தேவையான சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 27/10. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படும் உத்தேச பட்டியல் எண்ணிக்கை எப்ப ரிலீஸ் பண்ணாங்கன்னா 10/11/2025. சான்றிதழ் சரிபார்ப்புக்கான தேதி வந்து 17 முதல் 20/11/2025 வரை கொடுத்திருக்காங்க. தற்காலிக தேர்வு செய்யப்பட்டவர்கள் பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்படும் தேதி 3/12/2025. பயிற்சி தேர்வாணையில் பயிற்சி சேரும் தேதி 8/12/2025. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெள்ள தெளிவா வந்து கொடுத்திருக்காங்க. சோ இது எப்படி அப்ளை பண்றதுன்னு வந்து பார்க்க போறோம். ஜஸ்ட் வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்றது கொடுத்துருக்காங்க, அதோட டீடைல் அட்வர்டைஸ்மெண்ட். சோ இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அப்ளை பண்றதுக்குன்னா அபிஷியல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்க, சோ செலக்ட் பண்ணிக்கோங்க. சோ ஜஸ்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது செலக்ட் பண்றேன் அப்படின்னா உங்களோட நேம், சோ இந்த ரெட் கலர்ல இருக்க உங்களோட name, Aadhaar card, father name, mother name, மேலா ஃபீமேலா, உங்களோட டேட் ஆஃப் பர்த், நீங்க என்ன கம்யூனிட்டியை சார்ந்தவர்கள், UR, EWS, OBC, SC, ST, அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் எஸ் ஆர் நோ, அதுக்கப்புறம் ex serviceman yes or no, அதே மாதிரி project affected person yes or no, அதே மாதிரி NLC employee yes or no, student RGITI yes or no. So எதெல்லாம் எஸ் கொடுங்களோ அதுக்கான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா உங்க டிசிப்ளின், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். நீங்க இப்ப நான் இந்த இன்ஜினியரிங் இங்க செலக்ட் பண்ணிருக்கனால இங்க இன்ஜினியரிங் ரிலேட்டட்ல வந்து இருக்கும். இதே இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ட்ரேட் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து கிளிக் பண்ணிருக்கேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க எங்க படிச்சிருக்கீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இது வந்து டிப்ளமோ வந்து நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுல என்ன படிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு வரும், செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கோர்ஸ் கம்ப்ளீஷன் டேட்டு இயர் வந்து கொடுத்துக்கோங்க. எந்த யூனிவர்சிட்டியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருக்குதாவது அதுக்கப்புறம் உங்களுடைய பர்சன்டேஜ் மார்க் வந்து 100க்கு எவ்வளவுன்னு சொல்லி நீங்க வந்து இங்க மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ், உங்களோட plot number, street name, area, village, taluka, district, state, pincode, mobile number, email ID இது கொடுத்துட்டு ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சப்மிட் ஆயிடும். அதுக்கப்புறம் டேட்டா நீங்க உள்ளுக்குள்ள போயிட்டு டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டு அதை எடுத்து எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு நீங்க நம்ம சொன்ன அட்ரஸ்க்கு அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்ப உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். அதே மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.